நான் எப்பொழுதும் என்னுடைய முகநூலிலோ அல்லது எனக்கான சோசியல் மீடியா எதுவாக இருந்தாலும் என்னுடைய வாக்காக நான் ஒரு நாலு வார்த்தையை போட்டு வச்சிருப்பேன். அதான் என்னுடைய சிக்னேச்சர். அது என்னன்னா, உன்னால் முடியாது என்று சொல்லிக் கொண்டிருப்பதை, உன்னால் முடியாது என்று நீ சொல்லிக் கொண்டிருப்பதை யாரோ ஒருவன் செய்து கொண்டுதான் இருக்கிறான். உன்னால் முடியாது என்றால் யாராலும் முடியாது, யாராலும் முடியாது என்றால் உன்னால் மட்டுமே முடியும். இது நான் எப்பொழுதும் என்னுடைய எனக்கு நானே சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய மந்திர சொற்கள். நான் யோசித்து பார்க்கிறேன், என்ன சொல்லிவிட முடியும் உங்களுக்கு? எப்பொழுதும் என்னை பார்க்கின்ற பொழுதெல்லாம் சொல்லுகிறார்கள், நான் ரொம்ப டவுனா இருக்கும் பொழுது மட்டும் உங்க பேச்சை கேட்டுக்கிறேன் மேடம். எது நம்மை டவுன் ஆக்குகிறது? இந்த உலகத்திலேயே அற்புதமான ஒரு வினாடியை நான் சொல்லுகிறேன். அதி அற்புதமான வினாடி என்ன என்றால், இதோ இப்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வினாடியினுடைய உன்னதம் என்ன தெரியுமா? உத்தமம் என்ன தெரியுமா? நீங்களும் நானும் உயிரோடு இருக்கிறோம். நேற்று இரவு இருந்தவர்கள் இன்றைக்கு காலையில் இல்லை. எத்தனையோ விஷயங்கள் வாழ்க்கையில் போராடுவதற்கு என்று இருக்கின்ற பொழுது அந்த போராட்டங்களை கண்டு அஞ்சாமல் அடுத்த கட்டத்திற்கு தன்னை தயார் செய்து கொள்வதற்கான மிக ஊக்கமான சொல் நாம் அனைவரும் உயிரோடு இருக்கிறோம் என்பது. ரொம்ப நுட்பமான இன்னொரு விஷயம் சொல்றேன். உயிரோடு இருந்தா வலிக்கும், வலிச்சாதான் உயிரோடு இருக்கிறோம்னு அர்த்தம். உயிரற்ற உடலுக்கு வலிப்பதே இல்லை. நான் ஒரு சொல்லை சொல்கிறேன், நீங்கள் இன்றைக்கு உங்களுடைய டைரிகளில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். Feel the sensation of pain. Feel the sensation of pain. Never suffer. வாழ்க்கையில் வலி என்பது தவிர்க்க முடியாதது, ஆனால் அதனால் பாதிக்கப்படுவது என்பது நம்முடைய வாய்ப்பிற்குள் தான் வரும். நாம் எப்படி இந்த உலகத்தை சந்திப்பது, இந்த நாளை எப்படி சந்திப்பது என்ற சிந்தி சிந்தனையில் நான் இன்றைய நாள் முழுக்க நான் கழித்திருக்கிறேன். அந்த சிந்தனையின் வெளிச்சமாக எனக்குள் வந்த சில வார்த்தைகளை உங்களுக்காக தந்துவிட்டு நான் இடம் சாரலாம் என்று கருதுகிறேன். என்னுடைய தகப்பனார் ஒரு நல்ல கவிஞர், ரொம்ப சாஃப்டான ஆள் அவர், வெரி சாஃப்ட், நல்லா பாடுவார், நல்ல கவிதை எழுதுவார். எங்க அம்மா வந்து பயங்கர டெரர்.
ஆனா ரெண்டும் காம்பினேஷன் சூப்பரா இருக்கும் எங்க வீட்டுல. எங்க அப்பா பேசவே மாட்டார், கவிதை பாட்டு. எங்க அம்மா பேசுறதை தவிர்த்து வேற எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஆனா எங்க அம்மா பெரிய தேர்ந்த ரசிகை. எங்க அம்மாக்கு பாட்டு வராது, பாட்டு நல்லா கேட்பாங்க, பாட வராது. எங்க அப்பா பாட்டு எழுதுவார், பாடுவார். எங்களை எல்லாம் தாலாட்டு பாடும் பொழுது நிறைய பேர் அம்மாவனுடைய தாலாட்டை கேட்டிருப்போம். நான் என்னுடைய சிறிய வயது முதல் என்னுடைய தந்தையின் தாலாட்டை கேட்டு வளர்ந்தவள். அப்பதான் எனக்கு தாலாட்டு பாடுவார். நான் நினைவு தெரிந்த நாளுக்கு பிறகு அவருடைய குரலிலே ஒலித்து என்னுடைய ஆழ் மனதிலே பதிந்து விட்ட அந்த பாடலை வயது கூட கூட புரியும் பொழுது வித்தியாசமான பல பொருட்கள் எனக்கு கிடைக்குது. நான் உங்க எல்லாருக்குமே ஒரு ரகசியமான சொல்லை சொல்லிவிட்டு என் தகப்பனார் சொன்ன அந்த தாலாட்டு பாடலுக்கான விளக்கம் தருகிறேன். உங்க பேச்ச உங்க குழந்தைகள் கேட்கவே கேட்காது. நீங்க சொல்லிக்கிட்டே இருங்கிற நான். ஏன் தெரியுமா? நீங்க என்ன சொல்றீங்களோ அந்த விஷயங்களை அந்த குழந்தை உங்களுக்கு முன்னால கேட்காது. ஆனா வாழ்க்கையில் சவால்கள் வருகின்ற பொழுது நீங்கள் சொல்லி தந்ததை அவர்கள் எதிர்கொள்வார்கள். அதற்காக சொல்லிக்கொண்டே இருங்கள். என்னுடைய தகப்பனார் என்கிட்ட சின்ன வயதில் எனக்கு மொழியே புரியாத வயதில் சொன்னதெல்லாம் மொழி புரிந்த வயதிலே நான் மிக முக்கியமான இடத்தில் நிற்கின்ற பொழுது எனக்கு புரிந்து போகிறது. அப்பொழுது நான் ஜெயித்தபடி போகிறேன். நம் அனைவருக்குமான செய்தி இதுதான். இது எனக்கு பயன்படுமா என்கின்ற நிலையிலிருந்து ஒரு விஷயத்தை உள்வாங்குங்கள். அது அப்பொழுது பயன்படாது, எப்பொழுதேனும் உங்களுக்கு பயன்படும். எப்பொழுதேனும் பயன்படுவதற்காக இப்பொழுது விழித்துக் கொள்ளுங்கள். என்னுடைய அப்பா ஒரு பழைய ஒரு ஹிந்தி பாட்டை பாடுவார் எங்களுக்கு தாலாட்டுக்காக. நான் வந்து எனக்கு அப்பா பர்வீன் சுல்தானான்னு பேர் வச்சதே ஒரு பாடகியினுடைய பேர் தான். நான் பேச ஆரம்பிச்சிட்டேன். அந்த அந்த பாடகி மேல அப்பாவுக்கு ஏன் அவ்வளவு நெருக்கம், மன நெருக்கம் அப்படின்னா, இந்தியாவினுடைய கிளாசிக்கல் சிங்கர்ல சிங்கர்ஸ்ல she is the queen, Begum Parveen Sultana. இப்ப கூட போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், பத்மபூஷன் அவங்க. இந்திய அரசாங்கம் அவங்களுக்கு பத்மபூஷன் விருதை கொடுத்திருக்கு. மிகச்சிறந்த பாடகி. அப்பா பாடலா எனக்கு சில வார்த்தைகளை சொல்றார். குழந்தைல புரியாது பாட்டு, ஆனா பாடுறார். அப்பா பாடின பாட்டு என்ன தெரியுமா?
एहलो ताल मिले नदी के जल में, नदी मिले सागर में, सागर मिले कौन से जल में, कोई जाने ना। एहलो ताल मिले नदी के जल में. இது அப்பா எனக்கு பாடின பாட்டு. எனக்கு அப்போ புரியல, எனக்கு பாட்டு வராது. ஆனா உங்களை பார்த்து பாடுறேன். ஆனா தூங்குவதற்காக பாடல, விழிப்பதற்காக பாடுகிறேன். என்ன பாட்டினுடைய அர்த்தம் தெரியுமா? தாளத்திற்கு ஏற்றபடி நதி ஓடுகிறது. நதி போய் கடலில் சேர்கிறது. கடல் எங்கே சேர்கிறது யாருக்கு தெரியும்? இது பாட்டினுடைய முதல் வரி. அடுத்த வரி பாடுறார் அப்பா, सूरज को धरती तरसे, धरती को चंद्रमा, धरती को चंद्रमा, पानी में सीप जैसी प्यासी हर आत्मा, प्यासी हर आत्मा, बूंद छिपे किस बादल में कोई जाने ना, एहलो ताल मिले नदी के जल में. என்ன சொல்லிட்டார் தெரியுமா அந்த பாட்டுல அப்பா? தூங்க வைக்கிறதுக்கான பாட்டு தான். ஆனா சொன்ன சொல்ல இன்றைக்கு நினைக்கின்ற பொழுது நான் நின்று கொண்டிருக்கக்கூடிய நிலம் நகர்கிறது. அவர் சொன்னார், சூரியன் பூமிக்கு தவிக்கிறது, பூமி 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 சூரியனுக்கு தவிக்கிறது, நிலாவோ பூமிக்கு தவிக்கிறது. சரியா? அடுத்த வார்த்தை பாருங்க, தண்ணீரில் ஒரு சிப்பி தவிக்கிறதாம். ஏன்னா தாகமா அதுக்கு. வீட்டுல போய் யோசிச்சு பாருங்க, சிப்பி தானே தண்ணியில தானே இருக்கு, அதுக்கு எதுக்கு தாகம்? நம் அனைவருக்கும் வாழ்க்கை என்பது ஒன்று இருக்கிறது. இருந்தாலும் நாம் தாகித்து கிடக்கிறோமா இல்லையா? ஏதோ தேடிக்கொண்டிருக்கிறோமா இல்லையா? நாம் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த நீரின் துளி அந்த சிப்பி இருக்கக்கூடிய அந்த நீரில் இல்லை, அது எங்கோ மேகத்திற்குள் மறைந்து இருக்கிறது. அந்த துளிக்காக இந்த சிப்பி காத்திருக்கிறதோ சொல்லிட்டு அப்பா சொல்வார், பின்னாளில் என்னிடத்தில் சொன்னார், அம்மா சிப்பி போல் எல்லா ஆத்மாக்களும் காத்திருக்குது, அதற்கான தாகத்தை தகிக்கக்கூடிய, தாகத்தை தணிக்கக்கூடிய துளி அது இருக்கக்கூடிய இடத்தில் இல்லை, அது மேகத்தில் மறைந்திருக்கிறது. எப்பொழுது அந்த துளி வந்து சேர்கிறதோ, அந்த சிப்பியின் தாகம் தணிக்கக்கூடிய அந்த துளி வந்து சேர்ந்த அந்த வினாடியில் அந்த துளி முத்தாக மாறுகிறது என்று சொல்லுவார். சிந்தனை அப்படித்தான், சொல் அப்படித்தான். தகித்து கிடக்கின்ற பொழுது வந்து சேரும், வந்து சேர்கின்ற சொல் முத்தாக மாறும்.
தாங்க வேண்டுமே அந்த துளியை. அது வருகின்ற பொழுது சரியா அந்த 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 பிசிக்ஸ் வேலை செய்யணுமே. நான் எப்பொழுதும் சொல்லுவேன், நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சொல் யாருடைய உதடுகளிலோ ஒளிந்து கொண்டுதான் இருக்கிறது, ஏதோ ஒரு புத்தகத்திற்குள் மறைந்துதான் இருக்கிறது. ஆனால் அது வந்து சேர்கின்ற அந்த வினாடியில் கவனம் சிதறுகின்ற பொழுது அது எங்கோ போயிடுது. மறுபடியும் அது ஒரு சுத்து சுத்திட்டு வர்றதுக்கு முப்பது நாற்பது வருஷம் ஆயிடுது. அந்த வினாடிகளில் அந்த வார்த்தையை பிடித்துக் கொள்வது என்பது நம்மில் யாருக்கு வாய்க்கிறதோ அவர்கள் ஜெயிக்கிறார்கள். பல நேரங்களில் இங்க நின்று பேசக்கூடியவர்கள் நம்முடைய வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற ஏதோ ஒரு சொல்லை நமக்கு தந்து போவார்கள். நான் ஒரு மெசேஜ் உங்களுக்கு தரேன். இந்த வினாடியிலிருந்து நெகட்டிவா யோசிக்கிறாங்கல்ல, அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை விட்டுடுங்க. கைத்தட்டுகின்றவர்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டவர்கள், விட்டுடுங்கிறதான்.